தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுவதற்கு எனக்கு அனுமதி வழங்கிய மாண்புமிகு கழக தலைவர் அவர்களுக்கும் மாநில இளைஞரணி செயலாளர்களுக்கும் முதற்கண் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தேர்தலில் மிக கடுமையாக உழைத்த இந்தியா கூட்டணியுடைய நிர்வாகிகள், திராவிட முன்னேற்ற கழகத்தின் மேனாள் மத்திய அமைச்சர், மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் முதல் கிளைக்கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள் வாக்கு கேட்கிற பொழுது மக்களிடத்தில் 3 ஆண்டு காலம் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்திருக்கிற சாதனைகளை சொல்லி வாக்கு சேகரித்தோம். அதன் விளைவாக நம்முடைய கழக தலைவர் அவர்கள் ஆட்சிக்கு மகுடம் சூட்டுவது போல் இன்றைய தினம் 40க்கு 40 பெற்றிருக்கிறார்கள். இது தலைவர் தளபதிக்கு கிடைத்த வெற்றி. இந்த வெற்றியை, தஞ்சை நாடாளுமன்ற தொகுதியின் வெற்றியை எங்களுடைய கழக தலைவர் அவர்களுக்கும் இளைஞரணி செயலாளர்களுக்கும் சமர்ப்பிக்கிறோம்.
அதோட விட்டுருங்க, நல்லா வந்துருச்சு வா.